மரக்காணம் பகுதிகளில் அரசுக்கு சொந்தமான பென்சில் மரங்களை சமூக விரோதிகள் வெட்டி கடத்தப்படுவதாக எழுந்த புகார் மீது காட்டு இலாக்கா அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் டாக்டர் ராமதாஸ் பேட்டி. திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் மரக்காணம் அடுத்த வட அகரம் பகுதியில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் உள்ள விலை உயர்ந்த பென்சில் மரங்கள் மர்ம நபர்களால் வெட்டி கடத்தப்படுவது குறித்து பத்திரிகையாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது காட்டு இலாக்கா அதிகாரிகள் உரிய நடவடிக்கை கட்டாயம் எடுக்க வேண்டும் என்றும் இந்த சம்பவம் செய்தியாகும் போது உரிய நடவடிக்கை இருக்கும் என நம்பிக்கை இருப்பதாகவும் தெரிவித்தார். முன்னதாக அவர் பேசும்போது அரசால் தடை செய்யப்பட்டுள்ள மெல்லும் புகையிலை பொருட்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அருகாமையில் கிடைக்கும் நிலையில் மாணவிகளும் இந்த போதைப் பொருட்களால் பாதிப்படைந்து வருகின்றனர். எனவே கல்வித்துறை, காவல்துறை, சுகாதாரத்துறை ஆகியவை இணைந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
அரசுக்கு சொந்தமான பென்சில் மரங்களையா? காட்டு இலாக்காவினுடைய கவனத்திற்கு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவருடைய கவனத்திற்கு இதை நாம் கொண்டு செல்வோம். என்ன நடவடிக்கை எடுக்கிறான்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் கொண்டு செல்லும்போது நிச்சயமாக அதற்கு ஒரு வழி பிறக்கும். மாணவிகளும் இந்த வகை புகையிலைக்கு அடிமையாகியுள்ளனர். வகுப்பறைகளில் இந்த வகை புகையிலையுடன் மாணவ மாணவிகள் பிடிபட்டிருப்பதாகவும் அதை பயன்படுத்தக்கூடாது என்றால் படிப்பை பாதியில் விட்டுச் செல்கின்றனர் என்று ஆசிரியர்கள் கூறியுள்ளனர். இது மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். தமிழக காவல்துறையும் சுகாதாரத்துறையும் இந்த விவகாரத்தில் தலையிட்டு அனைத்து வகையான புகையிலை பொருட்களின் விற்பனையையும் முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும்.
ஏய், என்ன டூராடா வந்துக்கிறீங்க நீ?